ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஜோதி தெரியுது, ஜோதி தெரியுது காந்த மலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில. ஜோதியத்தான் பார்த்து சரணகோஷம் போட்டோம், ஐயப்பனை பார்த்து வரங்களை கேட்டோம். வருஷத்துல ஒரு முறை தான் ஜோதி தெரியும், மாசத்துல 5 நாள் மட்டும் கோயில் திறக்கும். ஜோதியத்தான் பார்த்து மெய் மறந்து நின்றோம், ஐயப்பனை பார்த்து தரிசித்து வந்தோம். ஜோதி தெரியுது, ஜோதி தெரியுது காந்த மலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில. 18ஆம் படி தத்துவத்தை ஐயப்பன் சொன்னா, காந்தமலையில் ஜோதியாக நான் தெரிவேன் என்றார். சொல்ல சொல்ல இனிமையாய் ஐயப்பன் சரணம் சொல்லி முடிக்கும் போது அமிர்தமா இருக்கும். எந்த குறை இருந்தாலும் குறையே தீர்ப்பா, குறைகளே இல்லாமல் வாழவும் வைப்பா. ஜோதி தெரியுது, ஜோதி தெரியுது காந்த மலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில. ஓம் சுவாமியே சரணம் என்றால் ஓடோடி வருவா, ஐயப்பா சரணம் என்றால் கூடவே இருப்பா. கல்லும் முள்ளும் கடந்து வந்து காணுங்கள் என்றா, வீடு உறவும் துறந்து வந்து பாருங்கள் என்றா. கல்லும் முள்ளும் கடந்து வருவ மெத்தையாக்கினா, வீடு உறவும் துறந்து வர குடும்பத்தில் வந்தா. பேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது, ஐயப்பன் பேரழகை காணவும் மனமும் ஏங்குது. ஜோதி தெரியுது, ஜோதி தெரியுது காந்த மலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில. காட்டுக்குள்ளே சரணகோஷம் வான பிளக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் அலைகடம் இருக்கு. பயத்தை எல்லாம் போக்கிடுவான் பந்தளத்தின் பிள்ளை, அபயம் என்று சரணடைந்தால் அகற்றிடுவான் தொல்லை. அவனின்றி அவனியிலே அணு அசைவதில்லை, இருமுடியை கட்டி சென்று ஐயனை பார்ப்போம். ஜோதி தெரியுது, ஜோதி தெரியுது காந்த மலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில. சபரிமலை சென்றால் சஞ்சலம் இல்லை, ஓம் சுவாமியே சரணம் என்றால் வந்து நிற்பான் முன்னே. கண்ணனின் மைந்தனே சரணம் பொன்னையப்பா, வன்புலி மேல் அமர்ந்தவனே சரணம் பொன்னையப்பா, ஏழை பங்காளனே சரணம் பொன்னையப்பா, பந்தளத்தின் செல்வனே சரணம் பொன்னையப்பா. ஜோதி தெரியுது, ஜோதி தெரியுது காந்த மலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில. பால் அபிஷேகம் கண்டால் பாவங்கள் தீரும், நெய் அபிஷேகம் கண்டால் நிம்மதி சேரும். சபரிநாதனை போற்றி சரணம் பாடுவோம், சபரிமலைக்கு சென்று ஐயனை பார்ப்போம். எருமேலியில் பேட்டை துள்ளி ஐயனை நினைப்போம், மனதார ஆடி பாடி சரணம் போடுவோம். பம்பையில நீராடி பாவங்களை போக்குவோம், கணபதியை வேண்டிக்கிட்டு நீலிமலை ஏறுவோம். ஜோதி தெரியுது, ஜோதி தெரியுது காந்த மலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில.
சரணம் போட்டு சரங்குத்திய தாண்டிய செல்வோம். சன்னிதானம் வந்து சரணகோஷம் போடுவோம். 18ஆம் படி ஏறி ஐயப்பனை பார்ப்போம். வரங்களை கேட்டு விட்டு அங்கிருந்து வருவோம். சபரிமலை ஐயப்பனை பார்த்து மெய் சிலிர்த்து நின்றோம். அடுத்த வருடம் தொடர்ந்து வர அருள் புரிய என்றோம். காந்தமலையில் ஜோதியாக தெரிவேன் என்றா ஜோதியை கண்டுவிட்டு வீட்டிற்கு வந்தோம். ஓம் சுவாமியே சரணம் என்றால் ஓடோடி வருவா. ஐயப்பா சரணம் என்றால் கூடவே இருப்பா. ஜோதி தெரியுது ஜோதி தெரியுது காந்தமலையில, ஐயப்பனின் திருவுருவம் தெரியுது சபரிமலையில. ஜோதியத்தான் பார்த்து சரணகோஷம் போட்டோம். ஐயப்பனை பார்த்து வரங்களை கேட்டோம். ஐயப்பனை பார்த்து வரங்களை கேட்டோம். ஐயப்பனை பார்த்து வரங்களை கேட்டோம். சுவாமியே சரணமையப்பா. DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த பாடலை அனுப்பிச்சு விடுங்க, அவங்களையும் கேட்டு பயனடைய வைங்க. நம்ம சபரிமலை ஐயப்பனுடைய அதிதீவிர பக்தன், 365 நாள் அவர் நினப்புல இருக்கிற ஒரு பக்தன். அதனால நீங்க ஒவ்வொரு பாடலையும் தனிப்பட்ட முறையில் அதுவும் சுயமா நானா சிந்திச்சு எழுதினது. அதுல இருக்கிற கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுல இருக்கிறது எல்லாமே முக்கியமானது அப்படிங்கிறனால அதை முழுமையாக கேட்டு அதை உணர்ந்து அதுபடி நம்ம நடந்து வந்தோம்னாவே ஐயன் அருள் கண்டிப்பா நமக்கு உண்டு. அந்த ஐயப்பனே கூட இருந்து நமக்கு எல்லாமே செய்வார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் நான் சொல்றது. அதனால வந்து நீங்களும் ஐயப்பனை மனதார வேண்டி மனதார கும்பிடுங்க. ஐயப்பன் வந்து நமக்கும் நல்ல வழி காமிப்பாரு அப்படிங்கிறத முழுசா நம்புங்க. கண்டிப்பா நிச்சயமா அவர் நல்ல வழி காமிப்பாரு. மற்றொரு புதிய பாடலோட அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. 365 நாள் அவர் நினப்புல ஒவ்வொரு மணித்துளியும் அவர் சரணத்துல கேட்ட வரம் கொடுத்துருவார் ஐயப்பன், நான் கேட்காததையும் கொடுத்துருவார் ஐயப்பன். இந்த பாடலுக்கு ஏற்ப என் ஐயப்பன் எனக்கு அருளையும் கொடுத்து எனக்குள்ளேயும் இருந்து எனக்கு வேணுங்கிற இதையும் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதை நான் என்றுமே நான் மறக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, நான் சபரிமலை ஐயப்பனின் அதிதீவிர பக்தன்.
சொல்கிறேன் சார்.
எனக்கு ஐயப்பன் அருள் கொடுத்து என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு சிறந்த உதாரணமாக நான் இருக்கிறேன். அனைத்து கடவுள்களின் ஆசீர்வாதம் ஒருவனுக்கு இருந்துட்டா அவனை இந்த உலகத்துல இல்லை, எந்த உலகத்திலையும் அவனை யாராலையும் வெல்ல முடியாது. அனைத்து கடவுளின் ஆசீர்வாதம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
உங்கள் வண்டி தான். ஆர்டிஓ போன தான் கொடுப்பாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன்.
அனைத்து கடவுளும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவனாக ஒருத்தன் வர்றான்னா அதுவும் சாதாரண விஷயம் கிடையாது.
ஆனில் தான் இருக்குது.
இதை நான் பெருமைக்காண்டி சொல்லலை. உண்மையிலே 18 வருஷம் நான் தியானத்தின் மூலம் நான் அனுபவித்த உண்மையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளுமே நான் தியானத்தில் தான் இருப்பேன். அது யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தியானத்தில் தான் இருப்பேன். என் ஐயப்பன் எனக்கு காட்சி கொடுத்ததும் தியானத்தில் தான்.
ஆ ஓகே சார்.